என்னுள் ஒருவரான தமிழர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்கள். இன்றைக்கி நம்மளோட தமிழ் மகள் சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஆமாங்க, வட அமெரிக்காவில் முருகன் கோவில் இருக்கா? ஆமாம், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். நம்ம தமிழ் கடவுளான முருகன் எப்படி வட அமெரிக்கா போனார்? இதெல்லாம் எப்படி சாத்தியம்? நம்ம தமிழ் கடவுள் தானே அவர், அப்புறம் எப்படி வெளிநாடுகளில் முருகனை போற்றிட்டு இருக்காங்க அப்படிங்கிற கொஸ்டின் எல்லாரோட மனசுலையுமே இருக்குங்க. ஆமாங்க, வட அமெரிக்காவில் பிரம்மாண்டமாக முருகன் கோவில் ஒன்று கட்டியிருக்காங்க. அந்த கோவிலை யார் கட்டினது அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது நம்ம தமிழ்நாட்டில் கோவை மாவட்டம், அதாவது கோயம்புத்தூரில் இருக்கிற பொள்ளாச்சியில் இருந்து ஒருத்தர் வந்துட்டு அமெரிக்காவுக்கு போயிருக்கார். அவர் பேர் என்னன்னா டாக்டர் குருசாமி. அதாவது அவரோட பேர் குருசாமி, டாக்டருங்கிறத அவர் படித்து வாங்கின பட்டம். இவருக்கு வந்துட்டு பழனி முருகனை ரொம்ப பிடிக்குங்க. அதாவது பழனி முருகன் மீது தீராத பற்றும் பக்தியும் வச்சுருந்தார். அவர் வந்துட்டு அமெரிக்கா போனப்போ அங்கே வந்துட்டு முருகன் கோயில் கட்டலாம் அப்படின்னு யோசிச்சாருங்க. அவர் வந்துட்டு முருகன் மேலே இருந்த அதீத பற்றுனால அங்கே முருகன் கோயில் கட்டலாம் அப்படின்னு 1986இல் கட்ட ஆரம்பிச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு இதை கட்டி முடிக்கிறதுக்கு 1999இல் தாங்க கட்டி முடிச்சிருக்காரு. இந்த கோவில் எங்கே இருக்குன்னா மேரிலேண்ட் மாகாணம் அப்படிங்கிற ஒரு இடத்துல லேன்ஹேம் என்ற இடத்துல தாங்க இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலை தமிழர்கள் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கிற அமெரிக்க மக்களும் கூட இதை வந்துட்டு போற்றிட்டு இருக்காங்க. இந்த கோவில் வந்துட்டு சுற்றி மரங்கள், அதாவது அடர்ந்த மரங்கள், அப்புறம் சின்ன சின்ன குன்று மேலே தாங்க இந்த கோயிலை வந்துட்டு கட்டியிருக்காங்க. சின்னதாக குன்றுகள் இருக்கும்ல, அங்கே தாங்க கட்டியிருக்காங்க. அதாவது இந்த கோயிலோட தோற்றம் எப்படி இருக்கும்னா, குறிஞ்சி நில பகுதிகள் இருக்கும்ல, அதை பார்க்குற அந்த இடத்துல வந்துட்டு இந்த கோயிலை கட்டின மாதிரி இருக்குங்க. இங்கே வந்துட்டு முருகன் அதாவது முருகனோட கோலத்துலேயே திருமண கோலத்தில் வள்ளி தெய்வானையோட வந்துட்டு எல்லாருக்கும் அருள் புரிஞ்சிட்ருக்காங்க. இங்கே வந்துட்டு நிறைய, அதாவது ராஜகோபுரங்கள்லாம் இருக்குன்னு சொல்லுவோம்ல, அது போல் இங்கே ஒரு பெரிய ராஜகோபுரமும் கட்டப்பட்டிருக்காங்க. இங்கே வந்துட்டு நடந்த கும்பாபிஷேகமும் ரொம்பவே பிரசித்தி பெற்று நடந்துச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆயிரக்கணக்கான மக்கள் பக்தர்கள் வந்துட்டு நம்ம தமிழர்களும் சரி, அப்புறம் அந்த ஏரியாவில் உள்ள வாஷிங்டன், வெர்ஜீனியா, மேரிலேண்ட் அந்த இடத்த சேர்ந்த பக்தர்கள் நிறைய பேர் வந்துட்டு அந்த கோவிலோட கும்பாபிஷேகத்துக்கு வந்துட்டு வருகை புரிஞ்சிருக்காங்க. இங்கே வந்துட்டு நிறைய திருவிழாக்கள், நம்ம இப்போ பழனி முருகன் கோயில் போகிறோம்னா தைப்பூசம், அப்படி இல்லைன்னா இந்த ஆடி கார்த்திகை, கந்த சஷ்டி விரதம், பங்குனி உத்திரம் இப்படின்னு சொல்லி சொல்லுவோம்ல, வைகாசி விசாகம், அதுக்கப்புறம் இந்த சூரபத்மனை அழிச்ச இது மாதிரி சொல்லுவோம்ல.
அந்த மாதிரி விழாக்கள்லாம் இங்கே பிரசித்தி பெற்று நடந்துகிட்ருக்கு. எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும்னா வைகாசி விசாகம், அதுக்கப்புறம் பங்குனி உத்திரம், திருக்கார்த்திகை, தைப்பூசம், ஆடி கார்த்திகை, கந்த சஷ்டி விழா, இது போல் நிறைய விழா வந்துட்டு இங்கே சிறப்பாக கொண்டாடப்பட்டுட்டு வருது இன்ன வரைக்கும். அதுக்கப்புறம் வந்துட்டு ஆனி மாதத்தில் இங்கே வந்துட்டு நிறைய நாட்கள் வந்துட்டு பிரம்மோற்சவம்னு சொல்லுவாங்க, அது வந்துட்டு நடைபெற்றுருக்கு. இங்கே வந்துட்டு நிறையா, அதாவது சூரபத்மனை வந்துட்டு வதம் செஞ்சார் பார்த்தீங்களா, அந்த நிகழ்ச்சி கூட இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாருங்க. நிறையா நிறையா இன்னும் நிறைய வந்துட்டு இதெல்லாம் பின்பற்றிட்டு இருக்காங்க. இன்னொன்று தங்கத்தேர் இழுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. பழனி போயிட்டாலே தங்கத்தேர் இழுக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதுபோல் இப்போ திருச்செந்தூர்லேயே தங்கத்தேர் இழுத்துட்டு இருக்காங்க. அதுபோல் இங்கேயும் தேர் வந்துட்டு இழுப்பாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்கங்க. இங்கே வந்துட்டு நிறைய தமிழ் அது எப்படின்னா பூஜைகள் எல்லாமே நம்ம தமிழ் மொழியிலேயே நடைபெற்றுட்ருக்குன்னு சொல்கிறாங்க. தமிழர்கள் மட்டும் இல்லாமல் மொழி பாகுபாடு, அதாவது எந்த ஒரு மொழி வேறுபாடுமே இல்லாமல் எல்லோருமே ஒற்றுமையாக வந்துட்டு அதனோட கலாச்சாரம், நம்ம தமிழரோட கலாச்சாரத்தை நினைவூட்டுற வகையில் அங்கே வந்துட்டு அங்கே இருக்கிற மக்கள் எல்லாருமே நம்ம தமிழர்கள் மாதிரியே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்கங்க. அதாவது 2023 தாங்க இங்கே கும்பாபிஷேகம் நடந்திருக்கு. இது போல் நிறையா, அதாவது நிறையா இதெல்லாம் நடந்துகிட்ருக்கு. இங்கே இருக்க முருகன் வந்துட்டு வேல்முருகன் அப்படிங்கிற ஒரு கோலத்தில் வந்துட்டு காட்சி கொடுத்துட்ருக்காரு. பேர்னாலே அழைக்கப்பட்டுட்ருக்காங்க. இது போல் முருகனோட டீட்டெயில்ஸோ, நம்ம தமிழர்களோட பண்புகளோ, நம்ம தமிழர்களோட பெருமைகளை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு உங்களுக்கு நான் பேசுகிறதுல எதுவும் டவுட் இருந்தாலோ இல்லைன்னா கிளியரன்ஸ் இல்லைனாலோ கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எல்லாத்துக்குமே நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் கண்டிப்பாக ரிப்ளை கொடுக்குறேன். இது போல் ஒரு வீடியோலாம் நீங்கள் பார்க்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நோட்டிஃபிகேஷனை ஆனில் வச்சுக்க, அப்போ தான் நான் போடுற video. This video sponsored by Buymote Shopping app. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-shopping. இந்த ஆப்போட லிங்க் வந்துட்டு உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இதில் நிறைய ப்ராடக்ட்ஸு, ஹோம் அப்ளையன்ஸ் ப்ராடக்ட்ஸு நிறைய இருக்குது. மறக்காமல் போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கலாம். ஸோ நிறைய ப்ராடக்ட்ஸ் அவைலபிளாக இருக்குது. எல்லாமே நமக்கு யூஸ் ஆகிற ப்ராடக்ட் தான்.